வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, காதி காட்டன் saree பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு சாலி காதி saree தான். நீங்க பார்க்கறது சாலிட் காதி saree. இதுல வந்து எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். Saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப சாஃப்டா வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த saree வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர் இருக்கும். எதுக்குன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வந்து saree, அப்புறம் மீதி இருக்க eighty centimetre blouse with running பிளவுஸோட தான் இந்த saree வருது. இந்த சாரியில கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேல கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா எல்லா கலரையும் பார்க்க முடியும். இதுல சில சாரீஸ் வந்து டபுள் ஷேட்ல இருக்கும், சில சாரீஸ் வந்து சிங்கிள் ஷேட்ல வரும். ஆஹ் பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, இது கட்டிக்கிறதுக்குமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த saree. இதோட கலருமே வந்து ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டான கலர்லாம் கொடுத்துருப்பாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது டபுள் ஷேடு சொன்னேன். நீங்க டபுள் ஷேடு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, பாடியில ஒரு கலர் தெரியும், அந்த டேஷல்ல ஒரு கலர் வரும். அந்த சாரியில பல்லுல கொடுத்துருக்க அந்த டேஷல்ல ஒரு கலர் வரும். அந்த டேஷல்ல கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னா அதுல என்ன இருக்க என்ன கலர் வருதோ அந்த கலரும் அந்த சாரியில மிக்சிங் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா டபுள் ஷேடு saree தான். ஏன்னா வந்து இது பிங்க் வித் ஒயிட்ல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான். இது வந்து பியூர் எல்லோ saree. இப்ப இதுல டேசல்ல பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு பிங்க், டார்க் பிங்க் தெரியுது. ஆனா saree வந்து லைட் பிங்கா இருக்கு. அதுதான் வித்தியாசம் இதுல. இந்த மாதிரி நீங்க வித்தியாசப்படுத்திக்கலாம். இந்த saree வந்து மெயின்டைன் பண்றது நார்மல் வாஷ் தான். இதுக்கு ஸ்பெஷலா எதுவுமே கிடையாது. நீங்க நார்மல் வாஷ் பண்ணிக்கிட்டா போதும். ஜென்ரல் மிஷின் வாஷும் பண்ண போட்டா போதும். போட்டா நீங்க காய வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இந்த saree வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். லைட்டா ஒரு சைனிங்கும் இருக்கும். அதுல நிறைய பேர் கேக்குறாங்க இது மிக்சிங்கா அப்படிங்கிறது. மிக்சிங் கிடையாது. அந்த நூல் வந்து சைனிங் கொடுத்துருப்பாங்க. அதனால உங்களுக்கு சைனிங்கா தெரியும். மற்றபடி இந்த saree வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நீங்க எத்தனை வாட்டி கட்டினாலும் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி கலரும் போகாது, ஃபேட் ஆகாது, எதுவுமே ஆகாது. நீங்க வெயில்ல போடாம இருந்தீங்கன்னா. நான் சொன்ன கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். எல்லாமே டபுள் ஷேடட்ல தான் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சாஃப்டா மைல்டா ஆனா ரொம்ப அழகா இருக்குது. இதுல டார்க் கலரும் இருக்கு, லைட் கலரும் இருக்கு. இங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படிங்கறத நீங்களே சூஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் வேணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லி நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வருது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் நம்ம கம்பேர் பண்ணி நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த saree order place பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வரதுக்கு ஆறுல இருந்து எட்டு நாள் கண்டிப்பா ஆகும். Saree வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் இருந்தா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக.
இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறது நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த சாரியில வந்து நிறைய கலர் இருக்குன்னு நான் சொன்னேன். நீங்க இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் போட்டீங்கன்னாலுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுல பார்டர் கிடையாது, எதுவுமே கிடையாது. பிளெயின் சாரி. ஒரு சாரி ஒரு துணி வாங்கினா அது எப்படி சாரியா கட்ட முடியுமோ அப்படி கட்டிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஆனா இது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதுக்கு காரணம் அதுல கொடுத்துருக்க அந்த டேசல் ஒர்க். அந்த டேசல் ஒரு அழகான திக்கு குஞ்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
குறைஞ்ச விலையில.
ரொம்ப அழகான ஒரு சாரி, அதுவும் பிளெயின் சாரியே வேணும்னா தாராளமா நீங்க இந்த சாரியை வாங்கிக்கலாம். இந்த சாரி ஒன்ஸ் வாங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் இதை அடிக்கடி வாங்க ஆரம்பிப்பீங்க. இந்த சாரி கூட நீங்க பிளெயின் பிளவுஸ் தான் வேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கலம்காரி பிளவுஸும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதையும் வேர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ.